அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நாட்களில் தனி சிறப்பான சுன்னத்தான சில விஷயங்களை எவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்களோ, அதே போன்று ரமலானுடைய காலகட்டங்களில் பகலிலாக இருந்தாலும் சரி அல்லது இரவு நேரங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதையெல்லாம் ஹராம் என்று மார்க்கத்தில் விலக்கப்பட்ட காரியம் என்றும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் செய்வதற்கு தகுதியற்ற காரியங்கள் என்றும் சொல்லி இருக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட பாவங்களை விட்டும் ஒதுங்கி நடப்பதும் கட்டாய கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பினை அபு ஹுரைரா, அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸை புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதஅ கௌல ஸூரி வ அமலி பிஹி. எப்பொழுது ஒரு நோம்பாளி அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பேணுதல் இல்லாமல் இருக்கின்றார், தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய வளமை ரமலானுக்கு முன்னிருந்தது போல ரமலானிலும் அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியாகின்றது. தவறான வார்த்தைகள் என்றால் மற்றவர்களை திட்டுவது, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசக்கூடிய வளமை, அடுத்தவர்களை பற்றி பொய்யான விஷயங்களை பரப்பக்கூடிய வளமை, அல்லது பொய் சாட்சி சொல்வது, அல்லது மற்றவர்களை பற்றி இட்டு கட்டுவது, அல்லது தவறான மற்றவர்களை திட்டுவது என்று வாயின் நாவின் மூலமாக ஒரு மனிதன் என்னென்ன பாவமெல்லாம் செய்வானோ அந்த பாவத்தை ரமலானில் ஒரு மனிதன் செய்து வருகின்றான் என்றார். பாவம் மட்டும் செய்வதில்லை, அந்த பாவத்தின் மூலமாக என்னென்ன விஷயங்கள் செய்யப்படுமோ அது அதையும் செய்யக்கூடிய வளமை இருந்தார். கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நோம்பாளி இதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டும் தவிர்ந்து கொள்ளாமல் ஒரு நோம்பாளி நோன்பு நோற்றுக் கொள்கின்றார், அவருடைய வாயிலிருந்து நம்முடைய தவறான வார்த்தைகள் எல்லாம் வெளியாகின்றது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஐ யதஅ தஆமஹு வ ஷரபஹு. அவர் அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாய் வார்த்தைகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளாமல் நோம்பாளியாக இருப்பதினால அல்லாஹுடைய எந்த ஒரு தேவையும் இல்லை, அவர் நோம்பு நோக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் தாகித்திருப்பதோ அவர் பசித்திருப்பதோ அல்லாஹுவிற்கு அல்லாஹுடைய புறத்தில் பொருட்டான ஒரு வெகுமதியான விஷயமே கிடையாது. அல்லாஹ் அவருடைய நோன்பை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. சுருக்கமாக சொன்னால் அல்லாஹ் அவருடைய நோன்பை ஏற்றுக்கொள்வதில்லை. யாருடைய நோன்பை? யார் பாவமான காரியங்களை விட்டு ஒதுங்கி நடக்கவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய சிறப்பை, இந்த மாதத்தினுடைய சிறப்பினை சொல்லும் பொழுது கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸினுடைய இறுதியில் சொன்னார்கள், நீங்கள் சண்டை சச்சரவில் ஈடுபடுவதை ரமலானில் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் உங்களுடைய மற்ற மனிதர்களோடு நெருங்கி பழகக்கூடிய நிலைமை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இஸ்லாமியர்களுக்கு மத்தியில், உங்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவில் ஈடுபடாதீர்கள். மற்ற மற்றவர்களை திட்டக்கூடிய நிலைமையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். சரி, ஒரு மனிதர் அப்படி நம்மளை நாம் அமைதியாக இருக்கிற நிலையில் நம்மளை நம்மிடத்தில் சண்டை செய்வதற்கு வருகின்றார் அல்லது வாய் தகராறு ஈடுபடுவதற்கு வருகின்றார். இதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் வழிமுறையை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். நீங்கள் நோம்பாளியாக இருக்கும் நிலையில் நீங்கள் தவறுகளை விட்டும் சச்சரவுகளை விட்டும் திட்டக்கூடிய அந்த முறையை விட்டும் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளும் பொழுது உங்களிடத்தில் யாராவது அந்த நிலைமைக்கு வந்தால் அவரிடத்தில் சொல்லுங்கள், வைன்னி இம்ரஉன் ஸாயிமுன், நான் அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருக்கக்கூடிய அடியானாக இருக்கின்றேன், இந்த பாவமான காரியத்தை விட்டு நான் ஒதுங்கிக் கொள்கின்றேன். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் உங்களிடத்தில் வீண் விவதாண்டம் செய்வதற்காக வருகின்றார் அல்லது சண்டை சச்சரவு செய்வதற்காக வருகின்றார், அவரிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொல்லுங்கள் அவரிடத்தில் சத்தத்தோடு, அனா இம்ரஉன் ஸாயிமுன், நான் நோம்பாளிங்க, என்னை விட்டும் இந்த பாவத்தை விட்டு நான் ஒதுங்கிக் கொள்கின்றேன் என்று ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய நோவை கபூல் செய்வானாக, உங்களுடைய நோவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மவர்களுக்கு ரமலானில் கற்றுக் கொடுத்த ஒரு அழகிய முன்மாதிரி. கண்ணியத்திற்குரியவர்களை, நாம் நோக்கக்கூடிய பல கஷ்டங்களோடு இன்னல்களோடு நோக்கக்கூடிய இந்த நோம்பு உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் மிக மதிப்பு மிக்க கண்ணியத்திற்குரிய நோன்பாக இருக்க வேண்டும். இந்த நோன்பை நம்முடைய வாழ்நாளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் மூலமாக நாம் வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோன்பை கண்ணியப்படுத்தக்கூடிய அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களுடைய நோன்பாக அல்லாஹ் நம்முடைய நோன்பையும் ஆக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.